வட மாநிலங்களில் மோடி தலைமையிலான பாஜக கூட்டணிக்கு ஆதரவு சரிந்துள்ளதாகவும் நூறு தொகுதியை பிடிப்பது கூட கடினம் என நெல்லிக்குப்பம் புகழேந்தி தாம்பரம் அருகே செம்பாக்கத்தில் திருப்பெரும்புதூர் திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சார கூட்டத்தில் பேசியுள்ளார். ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு அவர்களை ஆதரித்து பிரச்சார பொதுக்கூட்டம் செம்பாக்கம் தெற்கு பகுதி சார்பாக பகுதி கழக செயலாளர் இரா சுரேஷ் ஏற்பாட்டில் பகுதி கழக அவைத்தலைவர் க ராமச்சந்திரன் தலைமையில் செம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இதில் தலைமை கழக பேச்சாளர் நெல்லிக்குப்பம் புகழேந்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி M L A S R Raja, Congress மாவட்ட தலைவர் ஆர் எஸ் செந்தில்குமார், மண்டல குழு தலைவர்கள் டி காமராஜ், தாம்பரம் மாநகர பொருளாளர் கண்ணன் என்ற விஜயரங்கம், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தேவேந்திரன், பகுதி துணை செயலாளர்கள் லட்சுமிபதி ராஜா, தேவமுத்து என்கின்ற முருகன், கல்யாணி மணிவேல், இந்திய கூட்டணி கட்சியின் தோழமை கட்சி தலைவர்கள், செம்பாக்கத்திற்கு பகுதி வட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர் மற்றும் கழகத்தினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அப்போது பேசிய நெல்லிக்குப்பம் புகழேந்தி, தேமுதிக கட்சி சரிய காரணமாக அமைந்த அதிமுகவுடன் பிரேமலதா கூட்டணி வைத்துள்ளது விஜயகாந்த் ஆன்மாவே ஏற்றுக்கொள்ளாது என்றார்.
இன்றைக்கு மோடியினுடைய சர்க்கார் இந்தியாவிலே சீட்டுக்கட்டை போல சரிந்து கொண்டிருக்கிறது. தென் மாநிலத்தை எந்த காலத்திலும் கால் வைக்க முடியாது என்றிருந்த நிலைமை மாறி இன்றைக்கு வட மாநிலங்களிடையே பிஜேபியுடைய செல்வாக்கு படிப்படியாக சரிந்து கொண்டிருக்கிறது. வட மாநிலங்களில் வரக்கூடிய கருத்து கணிப்புகளும் பதிவுகளும் சொல்லுகின்றன, பிஜேபி கூட்டணி என்பது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நூறிலிருந்து நூற்றி இருபது சீட்டுக்கு மேல் இந்திய அளவிலே தேராது என்று அனைத்து கருத்து கணிப்புகளும் வந்து கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பத்தாண்டு காலத்திலே தமிழ்நாட்டை சீரழித்த மோடி, பத்தாண்டு காலத்திலே மோடிக்கு பக்கபலமாக உற்ற துணையாக இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு இங்கே எந்த வகையிலும் வேலை இல்லை. நான் இன்னும் கேட்கிறேன், மோடி தமிழ்நாட்டுக்கு ஒரு ஐந்து முறை வந்திருக்கிறார் தேர்தல் அறிவிப்பு முன்னும் பின்னும். நான் இந்த தாம்பரம் பகுதி, தென் சென்னை பகுதி, திருப்பெரும்பூர் பகுதி தேதி, வேளச்சேரி பகுதி வெள்ளத்திலே மிதந்திலே மத்திய அமைச்சர் வந்தார்களா? பார்வையிட்டார்களா? தூத்துக்குடியிலே மக்கள் மறுபுறம் எடுத்தார்கள் வெள்ளத்திலே. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த மழையை விட இரண்டு மடங்கு மூன்று மடங்கு பெய்து மக்கள் முடங்கி கிடந்தார்களே. பிரதமர் மோடி வந்தாரா? பிஜேபி காரர் வந்தார்களா? ஒரு ரூபாய் நமக்கு நிதி உதவி செய்தார்களா?
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் செய்தார்களா? ஆக அப்போது வரவில்லை, மக்களை பற்றி கவலைப்படவில்லை. தேர்தல் வந்துவிட்ட காரணத்தினால் ரோடு ஷோ நடத்தலாம், மக்களை ஏமாற்றலாம் என்று பிஜேபி சங்கிகள் நம்பிக்கொண்டிருந்தால் அவர்களும் ஏமாற்றத்தை நீங்கள் அளிக்கப் போகிறீர்கள். இந்த தொகுதியிலே நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் என்பது அகில இந்தியாவுக்கு வழிகோட்டக்கூடிய வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதுபெரும் தலைவர்கள் ஒருவராக இருக்கிற மாபெரும் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் டி ஆர் பாலு அவர்களுக்கு வாக்களித்து அவரை மத்திய அமைச்சராக்கி உங்கள் தொகுதிக்கு மாத்திரமல்ல, தமிழ்நாட்டுக்கு மாத்திரமல்ல, அகில இந்தியாவுக்கே வழிகாட்டுங்கள். அதற்காக தளபதியினுடைய வழியில் கைகாட்டுகிற நபர்தான் இந்தியாவின் பிரதமராக வர வேண்டும். மறவாதீர், உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.